ஆ, சின்ன பிள்ளைங்கள ஃபர்ஸ்ட் பா. கதிர் ஃபர்ஸ்ட் வாங்க. கபிலனா? சரி,
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் கபிலா. நான் யூகேஜி படிக்கிறேன். அதிலிருந்து ஓடுவா, இல்லை ஓயா கொய்யாம ஏறுவா, குண்டு பணம் கொண்டு வா, பரிமளம் முடியலாம், குடி குடி கொளுத்தி கொடுத்து மகாத்மா காந்தி ஓடி வரா பப்பா இந்த ஓடி இருக்கலாம் பப்பா குடி வேணா ஒரு குழந்தைய வையாத பப்பா காலையில் இருந்த படிப்பு கடை கொடுக்க போட்டு மாலை உடைய கடை. நன்றி, மகிழ்ச்சி.
நாளைக்கு வேற பாட்டு சொல்லணும், சொன்ன பாட்டே சொல்லக்கூடாது.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அப்படி கத்துனா அப்படி படிக்கிறேன்.
புரியல எனக்கு. என்னது? ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
நிறுத்தி சொல்லு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி கத்துனா ரெண்டாவது படிக்கிறேன்.
One two three, ready steady, one two three. One two three, one two three.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எங்க அம்மாவுக்கு நான் ஜாமான் விளக்குனேன், செடிக்கு தண்ணி ஊத்துனேன். நன்றி, மகிழ்ச்சி. அனுக்கும் மீன மாலைக்கும் அப்படி கத்துனா ரெண்டாவது பூ படிக்கிறேன். நான் செடிக்கு தண்ணி ஊத்தினேன். நன்றி, மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் ஜீவிகா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். இப்போ நம்ம செடிகளை பற்றி பேசலாம். நம்ம டெய்லிக்கும் செடிகளுக்கு வந்து காலையிலையும் நைட்லையும் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றுறதுனால அது இன்னும் பெருசாக வளரும். அதுக்கப்புறம் இந்த காய்கறிகள் தோல், தக்காளி தோல், இது மாதிரி டெய்லி அதுக்கு உரங்களாக போட்டால் அது இன்னும் வளரும். அது செடிகளுக்கு கொஞ்சம் நம்ம போ ஸ்கூலுக்கு போகும்போது அரை மணி நேரம் பேசிட்டு போனால் அது இன்னும் நல்லா வளர்ந்து.
அரை.
நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். இன்னைக்கு காலையில நான் நான் வீடு கூட்டினேன். நான்
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் சுசன்சிகா. நான் ஐந்தாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்னைக்கு எங்க அம்மாவுக்கு வீடு கூட்டி கொடுத்து பாத்திரம் விளக்கி கொடுத்தேன். நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் பாசாதரா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இன்னைக்கு எனக்கு எங்க அம்மாவுக்கு வீடு கூட்டி கொடுத்தேன். நன்றி, மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் குயிவேஷன். நான் எங்க அம்மாவுக்கு வீடு கூட்டி கொடுத்தேன், வாசல் கூட்டி கொடுத்தேன், அம்மாவுக்கு பால் கூட்டி தந்தேன். நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் ராஜா. நானே தான் எங்கள் அம்மாவுக்கு பாத்திரம் விளக்கி தந்தேன், வீடு கூட்டி தந்தேன். நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நேத்து நான் நான் இன்னைக்கு வந்து வீடு கூட்டி தந்த, பாத்திரம் விளக்கி தந்தேன். நன்றி, மகிழ்ச்சி.